இந்த தேசம் நலன் காத்தவர்களை,
கொஞ்சம் சவுண்டான அந்த கொட்டு சவுண்டு கேட்கணும், கொஞ்சம் சவுண்டா.
இந்த தேசத்திற்காக உயிர் நீத்த தியாக செம்மல்களை நினைவு பார்ப்பதிலையும் அவர்களுக்கு போற்றுதலையும் பாராட்டுதலையும் வழங்கி கௌரவப்படுத்துவது பாரதிய ஜனதா கட்சியும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் என்பதை நான் இந்த நேரத்திலே பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்தில் ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தில் பல சுதந்திர போராட்ட தியாகிகள் வாழ்ந்து மறைந்த இந்த பூமியில் இன்றைக்கு வீரன்
ஹலோ, சொல்லுங்க.
என்ன
சுந்தரன் குடும்பனார் அவருடைய பிறந்த நாளை அவருக்கு மாலை செலுத்தி மரியாதை செலுத்தி நாங்கள் பெரும் மகிழ்ச்சி.
ஜெயா அதை மறைக்காதீங்க, கீழே கீழே இறக்கி, கீழே.
Okay okay.
சுதந்திர போராட்ட போரில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பக்கபலமாக, வெள்ளையத்தேவனுக்கு பக்கபலமாக பணியாற்றிய வீரம் பொருந்திய இந்த பவர்நகரி மண்ணில் பிறந்த மாபெரும் தலைவர் சுந்தரலிங்க குடும்பனார் என்பதை நாம் யாரும் மறந்துவிட முடியாது. காலாடி என்பவருக்கும் முத்தம்மாள் என்று காலாடி என்ற முத்துக்கருப்பண்ணனுக்கும் முத்துரளி அம்மாளுக்கும் மகனாக பிறந்த வீரன் சுந்தரலிங்க குடும்பன் சுதந்திர போரிலே போரிடுவதிலே வல்லவன், கூர்ந்த மதிநுட்பம் வாய்ந்தவன். அதனால்தான் வெள்ளைத்தேவன் தன்னுடைய படையிலே சேர்த்து தளபதியாக நியமித்தார். இன்றைக்கு இன்றைக்கு நாம் மாலை மரியாதை செலுத்துகிறோம். வெள்ளைக்காரனுடைய வெடிமருந்து கிடங்கில் தன்னுடைய மனைவியோடு வடிவம்மாளோடு ஆயுத கிடங்கில் விழுந்து அந்த ஆயுத கிடங்கியை மாய்த்த மாபெரும் தலைவன் சுந்தரலிங்க குடும்பன் என்று சொன்னால் மிகையாகாது. அதே போலதான் நமது குயிலி அம்மாள் வேலுமங்கை வேலு நாச்சியாருடைய படைத்தலைவரிலே பக்கபலமாக இருந்து தன் உடல் முழுவதும் எண்ணெயை ஊற்றிக்கொண்டு சிவகங்கை சீமையில்
நாதாரி பயவுலையே
வெள்ளைக்காரனுடைய ஆயுத கிடங்கில் தன்னுடைய உயிரை மாய்த்த மாபெரும் தலைவன் குயிலி அம்மாள்.
கொஞ்சம் நெட்டு கூட எடுக்கணும், இது ஒண்ணுமே கேட்காத.
சுந்தரலிங்க குடும்பனாரும் குயிலி போன்றவர்களை
யாராவது சொல்லலாம்.
அது அவத்த அண்ணன்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணுங்க, நான் நம்ம சொல்லிடுவோம், ஏற்பாடு பண்ணிடுவோம்.
நாடு இன்றைக்கும் போற்றிக் கொண்டிருக்கிறது. அதனால தான் நாமும் இன்றைக்கு நன்றாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பெருமையுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை தெரிவித்தேன்.
சார், தமிழ்நாட்டில் இனி அரசாணை தமிழில் மட்டுமே வெளியிடப்படும் சொல்லி இப்போ தமிழக அரசு அறிவிச்சிருக்கு.
ராமேஸ்வரத்தில் வரும்போது பாரத பிரதமர் அவர்கள் சொன்னார்கள், தமிழ்நாட்டுக்கு நிறைய கடிதம் வருது, அந்த கடிதத்தில் கையெழுத்து ஆங்கிலத்திலிருந்து வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய விளைவாக இன்னைக்கு எல்லாமே தமிழில் வரும் அப்படின்னு சொல்லி.
ஐயா ஒரு வேண்டுகோள், ஐயா ஒரு வேண்டுகோள். ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது தேவேந்திர குல வேளாளர்களின் கோரிக்கையான பட்டியல் மாற்றம் பற்றி கேள்வி எழுப்பியிருந்தீர்கள். தற்போது மாநில தலைவராக பொறுப்பேற்றீர்கள், அதற்கான நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்காது?
நல்ல கேள்வி கேட்டீங்க.
அதாவது காலாடி, பண்ணாடி, குடும்பம் எல்லா 7 இனங்களை ஒன்றாக சேர்த்து தேவேந்திர குல வேளாண்மை பட்டியலை தந்ததே பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இந்த நேரத்தில் பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சட்டமன்றத்திலே கூட பேச இதுவரையிலும் சட்டமன்ற வரலாற்றில் யாருமே இது மாதிரி பேசியது கிடையாது. நான் பேசியது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, நிச்சயமா போட்டிருக்கேன் ஐயா.
அது இனிமேல் பதிவு எடுத்து நிறைய போடுங்க. இப்போ இன்னும் நிறைய போடணும். நான் நிறைய டிவியில் நிறைய திரும்ப திரும்ப பொன்முடி விஷயத்தை போட சொல்கிறோம்ல, அது மாதிரி இந்த விஷயத்தையும் ஏன் போட சொல்லணும்.
பொட்டிக்காரன் அண்ணே அண்ணே ஐயா, ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஐயா, பேசுங்க பேசு.
இருங்க அண்ணா, இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க, சொல்லுங்க.
நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். எங்கள் பகுதியில் பெரும்பான்மை சமுதாயமாக வாழ்கின்ற தேவேந்திர மக்களை பட்டியல் மாற்றம் வெளியே வர வேண்டும் என்று பட்டியல் மாற்றம் வெளியே வர வேண்டும் கேட்டு
ஒட்டை அடிக்கிற நிப்பாட்ட சொல்லுங்களேன். போங்க நீங்க கட்சி.
பட்டு வெளியே வர வேண்டும்னு நான் பட்டியலில் நான் பதிவு செய்திருக்கிறேன். இதுவரையிலும் யாரும் அந்த மாதிரி பேசினது கிடையாது. நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன். பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது அதிலே என்னென்னா நிறைய நான் ஓப்பனாக சொல்றேன்னா நிறைய பேர் வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அதனால் நமக்கு அதில் நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் எதுவும் குறைந்து விடக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க.
தமிழக அரசு
அதெல்லாம் இதெல்லாம் ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி எது செய்தால் நல்லதுன்னு பார்த்து தேவேந்திரகுல மக்களுக்கு நான் என்றென்றும் உங்களுக்கு சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தது போல உங்கள் விஷயங்கள் நான் என்றைக்கும் குரல் கொடுப்பேன்.
நன்றி நன்றி.
மாநில சுயாட்சி வந்து அவங்களே கமிட்டி போட்டு அவங்களே ஆய்வு பண்றாங்க. அது வந்து அதனால ஏதாவது
அண்ணா, கொஞ்சம் செல்ல கொஞ்சம் பின்னால் நோட்டிக்கோங்க.
ஆ.
அதாவது இப்போ 50 வருஷமாக கமிட்டி போட்டுகிட்டே இருக்கோம். அடுத்தது 69ல் கலைஞர் அவர்கள் கமிட்டி போட்டாங்க. 69ல் கமிட்டி போட்டு 70ல் சொன்னாங்க. 70ல் ஒன்று சொன்னதை இந்திரா காந்தி அம்மையாருக்கு அன்னைக்கு கடிதம் எழுதினாங்க.
மாநில சுயாட்சிக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறோம்.
அந்த கடிதத்தில் எந்த பதிலுமே வரல. ஆனால் என்னென்னா ஒரு சீர்திருத்த அமைப்பு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே மொரார்ஜி தேசாய், சர்க்காரியா போன்றவர்களெல்லாம் ஒரு கமிட்டி போட்டு ஃபார்ம் பண்ணாங்க. இருந்தால் கூட மாநிலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது என்பதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
மாநில உரிமைகள் பறிக்கக்கூடாது என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
மாநில சுயாட்சி அப்படின்னு வரும்போது அது பிரிவினைவாதத்தை தூண்டும். ஒரு இந்தியா எப்பொழுது வல்லரசு நாடாக முடியும்?
மாநில சுயாட்சி என்பது பிரிவினைவாதத்தை
இந்தியா வந்து நிர்வாக வசதிக்காக doctor Ambedkar article 2 and 3 doctor Ambedkar சொன்னது ஆர்டிகல் 2 and 3 எல்லா மாநிலங்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் தான் டாக்டர் அம்பேத்கர் சொன்னாங்க. அதான் நிர்வாக வசதியாக மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை செஞ்சாலே போதும், நமக்கு மாநில சுயாட்சி என்பது தேவையில்லை.
சார், அது போக சார் ஒரு நிமிஷம், இந்த தமிழகத்துல வந்து தொடர்ச்சியா அவங்க காவல்துறை கண் முன்னாலே வந்து வெட்டுறது, கொலை சம்பவங்கள் இந்த மாதிரி நடக்குது.
மாநில சுயாட்சி என்பது நமக்கு தேவையில்லை.
சென்னையில கூட ஒரு போக்குவரத்து காவலர் இவங்க நிக்காங்க, அது முன்னாடி வந்து ஒருத்தர் பயம் இல்லாம அவங்க காவலர் முன்னாடியே வெட்டுறாரு. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு தான் ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதை நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்கிறேன்.
என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு காவல்துறை பார்த்து பயம் இல்லை. இதே இது முன்னால் உள்ள அம்மா கவர்மெண்ட்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போலீஸும் உடனே நடவடிக்கை எடுப்பாங்க.
மக்களுக்கு காவல்துறையை பார்த்து பயமில்லை. முன்பு அம்மா அரசு இருக்கும்போது காவல்துறைகள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள்.
ஆனால் இப்பொழுது நடவடிக்கை எடுக்க காவல்துறை தயங்குகிறது. அது மட்டும் இல்லை, தமிழக எல்லா கிராமங்களிலும் போதைப் பொருட்கள் வழக்கப்படுகிறது.
இப்போது நடவடிக்கை எடுக்க
இன்னைக்கு டாஸ்மாக்கில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய மோசமான ஊழல்லாம் இன்னைக்கு நடக்குது. இதெல்லாம் மாற்றுவதற்காக தான் முதலமைச்சர் அவர்கள் சுயாட்சி அப்படிங்கிற ஒவ்வொரு இதாக அறிவிச்சு ஒரு மக்களை மறக்கடிக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படுகிற நாடகம்.
இல்ல, டாஸ்மாக் வந்து தேவையில்லாம அமலாக்கத்துறை வந்து இந்த மாநில அரசுகிட்ட எந்த பெர்மிஷன் வாங்காம வந்து விசாரணை பண்ணாங்க.
அண்ணே, தமிழகத்துல வந்து
இது தேவையில்லைன்னு சொல்லி கவர்மெண்ட் லாயர் வந்து இது பண்ணி.
என்ன அமலாக்கத்துறை வந்து பண பரிமாற்றம், இடி பண பரிமாற்றம் எங்கேயோ அளவுக்கு அதிகமாக தேவையில்லாமல் இருக்கும்போது அந்த இடத்தில் இடி போறது வந்து யாராலும் தவிர்க்க முடியாது.
சரி சரி.
இது கேட்கணும்.
அண்ணே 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 அண்ணே.